கர்த்தர் இந்த மாதத்துக்கு கொடுத்த வாக்குத்தத்தமான வார்த்தை யோபுவின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, நீர் சர்வ வல்லவரிடத்தில் மனம் திரும்பினால் திரும்ப கட்டப்படுவீர், அக்கிரமத்தை உமது கூடாரத்துக்கு தூரமாக்குவீர். இன்றைக்கு அநேக தேவனுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையிலே கட்டின காரியங்களெல்லாம் விழுந்து கிடக்கிறது. இங்கே யோபுடைய நண்பர் எலிப்பாஸ் யோபுவிடத்தில் சில ஆலோசனைகளை கொடுக்கிறார். யோபுடைய வாழ்க்கையிலே அநேக இழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது, அநேக தோல்விகள். தேவனிடத்தில் இருந்த ஒரு மனிதனுக்கு ஏற்பட்ட இழப்புகளை சொல்லி முடியாது என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. சொல்லி முடியாத அளவுக்கு துக்கம். ஏனென்றால் ஒன்று ரெண்டல்ல, பல இழப்புகளை யோபு பக்தன் சந்திக்கிறார். அவருடைய வாழ்க்கையில யோபு ஒன்று ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் ரெண்டாம் வசனம் மூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, அவர் ஊத் தேசத்திலே யோபு என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான். அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறமாய் இருந்தான். அவனுக்கு ஏழு குமாரரும் மூன்று குமார்த்திகளும் பிறந்தார்கள். அவருக்கு ஏழாயிரம் ஆடுகளும் மூவாயிரம் ஒட்டகங்களும் ஐநூறு ஏர் மாடுகளும் ஐநூறு கழுதைகளுமாகிய மிருக ஜீவன்கள் இருந்ததுமன்றி திரளான பணிவிடைக்காரரும் இருந்தார்கள். அதனால் அந்த மனுஷன் கிழக்கத்தி புத்திரர் எல்லாரிலும் பெரியவனாயிருந்தான். ஏதோ ஒரு தெருவில் அல்ல, ஒரு பட்டணத்தில் அல்ல, கிழக்கத்திய புத்திரர் எல்லாரிலும் பெரியவனாயிருந்தான். அவருடைய வாழ்க்கை குறித்து இங்கே எழுதப்பட்டிருக்குது. அவர் உத்தமன் என்ற பெயர் பெற்றிருக்கிறார். அது இல்லாமல் பொல்லாப்புக்கு விலகுகிறவர், அவர் தேவனுக்கும் பயந்து நடக்கிறவர். அவருடைய சம்பத்து நிரம்பி இருக்கிறது, பிள்ளைகள் நிரம்பி இருக்கிறார்கள், மிருக ஜீவங்கள் நிரம்பி இருக்கிறது, ஒரு குறைவும் இல்லை. ஆனாலும் அனுதினமும் தேவனுக்கு பலிகளை செலுத்தி அனுதினமும் தேவனை தொழுது கொண்டிருந்தார். அப்படிப்பட்டவரை சத்துரு ஆகிய பிசாசு சோதித்தபடியினாலே அவருடைய ஆடுகள் எல்லாம் இழக்கப்பட்டது, ஒட்டகங்கள் இழக்கப்பட்டது, ஏர்மாடுகள் இழக்கப்பட்டது, கழுதைகள் இழக்கப்பட்டது. அவருடைய பத்து பிள்ளைகளும் ஒரே நாள் எல்லாமே இழந்து போய்விட்டார். ஒரே நாளில் இழந்து போய்விட்டார்.
எல்லாரும் ஒருத்தன் மட்டும்தான் மீதி வந்த, ஒருத்தன் மட்டும்தான் மீதி வந்து சொல்லியிருக்கிறார். அருமையான தேவ ஜனமே, அவருடைய வாழ்க்கை, அவருடைய குடும்பம் சிதைந்து போனதை பார்க்கிறோம். அவருடைய குடும்பம் சிதைந்து போனது. யோபு பக்தன் எல்லாவற்றையும் தாங்குகிறார். ஏன்? அவர் ஒன்று அறிந்து கொண்டார், இதையெல்லாம் நான் கொண்டு வரவில்லை, இதையெல்லாம் நான் கொடுக்கவில்லை, இவையெல்லாம் நான் உருவாக்கவில்லை, நான் எப்படி வந்தேன் என்பதை சொல்லுகிறார். நான் என் தாயின் வயிற்றில் நிர்வாணியாய் வந்தேன். இப்போ அவரிடத்துக்கு எப்படி நான் போக போறேன்? நிர்வாணியாய் போக போகிறேன். இதையெல்லாம் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இதுதான் ஒரு பக்திமானுடைய தெளிவான ஒரு அறிக்கை. அநேக இழப்புகள் எழுத இழந்த போதிலும் அவர் தேவனோடு கூட ஐக்கியமாயிருக்கிறார். ஆகவே தான் இங்கே இப்படிப்பட்ட இழப்புகள் இழந்த அந்த யோபு மாத்திரமல்ல, அதே யோபு ரெண்டு எட்டில் வாசிக்கும் போது ஒரு ஓட்டை எடுத்து தன்னை சுரண்டி கொண்டு சாம்பலில் உட்கார்ந்தான். ஆகவே தான் அவருடைய நண்பர்கள் வந்து பார்க்கிறார்கள். ரெண்டு பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு பஞ்சு வசனம் பதினாலு. ஆகவே அவன் நண்பர்கள் வந்து இந்த செய்தியை கேட்டு மூன்று நண்பர்கள் வந்து பார்க்கிறார்கள். இவர் எல்லாவற்றையும் இழந்து மாத்திரமல்ல சரீரமும் உருவழிந்து போகிறதை பார்த்து அவருக்காக துக்கம் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள், துக்கத்தை அறிவித்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்றும் பேசாமல் அவருடைய துக்கம் மகா துக்கம் என்று ஒன்றும் பேசாமல் அமைதியோடு இருந்தார்கள். அப்பொழுதுதான் அவருடைய நண்பராகிய எலிப்பாஸ் அவருக்கு ஒரு ஆறுதல் சொல்லுகிறார். நீர் சர்வ வல்லவரிடத்தில் மனம் திரும்பினால் மறுபடியும் கட்டப்படுவீர். இவ்வளோ நீ இழந்துட்ட, உன் வாழ்க்கையில் இவ்வளோ தோல்வி அடைஞ்சிச்சு, எவ்வளவோ நீ உன்னை விட்டு போயிடுச்சு, ஆனாலும் இதையெல்லாம் கொடுக்க வல்லவர் இருக்கிறார். அது நீங்களும் நான் ஆராதிக்கிற ஒரு ஆண்டவர். ஆகவே நீங்கள் மனம் திரும்ப வேண்டும் என்ற ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். யோபு இருபத்தி ரெண்டு பத்து பதினொன்னை வாசிக்கும் போது, ஆகையால் கண்ணிகள் உம்மை சூழ்ந்திருக்கிறது, அசுப்பிலே உமக்கு வந்த பயங்கரம் உம்மை கலங்க பண்ணுகிறது. பாருங்க, இப்படிப்பட்ட கண்ணிகள் உம்மை சூழ்ந்திருக்கிறது, துன்பங்கள், தொல்லைகள், நெருக்கங்கள் உம்மை சூழ்ந்திருக்கிறது. அசுப்பில வந்த பயங்கரம், கனவில வந்த பயங்கரங்கள், நெத்திரையில வந்த பயங்கரங்கள், இதெல்லாம் கேள்விப்பட்ட உனக்கு வர பயங்கரங்கள் உம்மை கலங்க பண்ணி கொண்டிருக்கிறது. நீர் பார்க்க கூடாதபடி இருள் வந்தது. பாருங்க, ஜல பிரவாகம் உம்மை மூடுகிறது. அப்படி என்றால் நெருக்கங்கள், துன்பங்கள், வேதனைகள், இருதயத்தின் காயங்கள் கண்ணியை போல வருகிறது. போராட்டத்தின் மேல் போராட்டம் யோபுக்கு வருகிறது. நொறுக்குதல் மேல் நொறுக்குதல் வந்து கொண்டே இருக்கிறது. ஆகவே நீங்கள் எப்படிப்பட்ட பாவங்கள் செய்திருந்தாலும் தேவனிடத்தில் வரும்போது அவர் அதை மன்னிப்பார். இயேசு இரக்கமுள்ள தெய்வம். ஆகவே நீங்கள் எதெல்லாம் இழந்திருக்கிறீங்களோ இந்த மாதம் கர்த்தர் திருப்பி கொடுக்க அவர் வல்லவராயிருக்கிறார். எப்படிப்பட்ட மீறுதல் செய்தாலும் நீங்கள் அவரிடத்தில் மனம் திரும்ப வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, உன் மீறுதல்களை மேகத்தைப் போலவும் உன் பாவங்களை கார்மேகத்தைப் போலவும் அகற்றிவிட்டேன், என்னிடத்தில் திரும்பு, உன்னை நான் மீட்டுக்கொண்டேன். அருமையான மகனே மகளே, ஆண்டவர் சொல்றாரு, உன் மீறுதல்களை எப்படி அகற்றிட்டாரா? ஒரு மேகம் எப்படி கடந்து போயிடுமோ, காற்று வீசினோன்னு அந்த மேகம் இல்லாமல் எப்படி கடந்து போகிவிடுமோ, அதே போல கர்த்தர் உங்களுடைய மீறுதல்களையும் அந்த மேகத்தை போல கடந்து போக வைப்பாராம். அது மாத்திரமல்ல, உங்களுடைய பாவங்களையும் கார்மேகம் போல அப்படியே கருகருன்னு இந்த கார்மேகம் இருக்கும், ஒன்றுமே தெரியும், சூரியனை மறைக்கக்கூடிய ஒரு கார்மேகம் அப்படியே மூடி வரும். அப்படிப்பட்ட பாவங்களை இருந்தாலும் கர்த்தர் அதிலிருந்து அகற்றி விடுகிறவராயிருக்கிறார். ஆண்டவர் சொல்றார், என்னிடத்தில் திரும்பு, நான் உன்னை மீட்டு கொண்டேன். என்னிடத்தில் திரும்பு, உன்னை நான் மீட்டு கொண்டேன். கர்த்தர் சொல்கிறார், உங்களை மீட்டு கொண்டிருக்கிறார். நீங்க ஏன் கவலையோடு இருக்க வேண்டும்? நீங்க ஏன் துக்கத்தோடு இருக்க வேண்டும்? எழும்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார். திரும்பி வா, என்னிடத்தில் திரும்பி வா, உன்னை நான் மீட்டு கொண்டேன். உன்னை மறுபடியும் கட்டப் போகிறேன், உன் வாழ்க்கையை கட்டப் போகிறேன், உன் குடும்பத்தை கட்டப் போகிறேன். நீ எழும்பி வா, நீ மனம் திரும்பி வா என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்னிடத்தில் வரும்போது உன் மீறுதல்களையும் உன்னுடைய பாவங்களையும் நான் கார்மேகத்தை போல அகற்றிவிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே நீங்கள் கலங்காதீங்க, திகையாதீங்க. ஐயோ நான் இவ்வளோ பாவம் செஞ்சிட்டேன், எப்படி மன்னிப்பார்? இயேசு மன்னிப்பார். என்ன பாவம் செய்தாலும் இயேசுவால் மன்னிக்க முடியும். ஆனால் திரும்பி நம்ம என்ன பண்ணக்கூடாது? பாவம் செய்யக்கூடாது. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன், அவர் அவன் மேல் மனதுருகுவார். நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன், அவர் மன்னிக்கிறதுக்கு தயை பெருத்திருக்கிறார். ரெண்டு காரியங்களை கர்த்தர் சொல்ல, தேவனுடைய பிள்ளைகளிடத்துல ரெண்டு விதமான காரியங்கள் இருக்கிறது, அதை விட்டு நீ மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லுகிறார். துன்மார்க்கன் தன் வழி. அப்போ துன்மார்க்கன் அவன் வழியெல்லாம் எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா? அவன் வழியெல்லாம் எப்படி இருக்கும்? துன்மார்க்கமாக தான் இருக்கும், அநியாயமாக தான் இருக்கும், மோசமாக தான் இருக்கும். துன்மார்க்கனுடைய வழி நல்லதான வழியாக இருக்குமா? இருக்காது.
ஆகவே தான் தேவனுடைய பிள்ளைகள் இன்று தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகள். ஆகவே இது ரெண்டையும் விட்டு நீங்கள் கர்த்தரிடத்தில் திரும்பும்போது கர்த்தர் அவர் மேல் மனதுருகுவார். உங்கள் மேல் மனதுருகிற ஒரு ஆண்டவர் அவர் உங்களுக்காக உருக்கத்தோடு இறங்கி வருவார். ஆகவே அதிலிருந்து நம்ம விடுபட வேண்டும் என்றால் நாம் மனம் திரும்ப வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் எப்படி என்றால் துன்மார்க்கமான வழி இருக்கக்கூடாது, துன்மார்க்கமான நினைவுகளும் இருக்கக்கூடாது, அக்கிரமான நினைவும் இருக்கக்கூடாது என்று கர்த்தர் சொல்றார். இது இரண்டு நீ வெற்றி வந்துவிட்டால் நான் உனக்கு எப்படி இருப்பேன்றாரு கர்த்தர், மனதுருகுவார். ஆகவே தன் ஆண்டு சொல்ல, துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமான நினைவுகளும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன், அவர் அவன் மேல், அவர் அந்த மகள் மேல் மனதுருகுவார். யோபு இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி ஒண்ணுல இருந்து வாசிங்க, இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு. நீர் அவரோடு பழகி சமாதானமாயிரும், அதனால் உமக்கு நன்மை வரும். அவர் வாயினின்று பிறந்த வேத பிரமாணத்தை ஏற்றுக்கொண்டு அவருடைய அவர் வார்த்தைகளை உம்முடைய இருதயத்தை வைத்து கொள்ள வேண்டுகிறேன். எலிப்பாஸ் ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். கஷ்டத்தில் இருக்கிற, துக்கத்தில் இருக்கிற, வேதனையோடு இருக்கிற, வியாதியோடு இருக்கிற யோபை பார்த்து அவர் நண்பராக எலிப்பாஸ் இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். தேவனுடைய பிள்ளைகள் முதலாவது தேவனோட பழகுகிற அனுபவம் வேண்டும். ஏனென்றால் பழகுகிற அனுபவம் இருந்தால் தான் தேவன் பேசுவதை நீங்க கேட்க முடியும், நீங்கள் பேசுகிறதை அவர் கேட்க முடியும். என்ன செய்ய வேண்டுமா? பழக வேண்டும். எண்ணாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் ஐந்து ஆறு ஏழு எட்டு வசனங்களை வாசிக்கும் போது, கர்த்தர் மேகத்தூணில் இறங்கி கூடார வாசலில் நின்று ஆரோனையும் மிரியாமையும் கூப்பிட்டார். அவர்கள் இருவரும் போனார்கள். அப்போது அவர், என் வார்த்தைகளை கேளுங்கள், உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்க தரிசியாய் இருந்தால் கர்த்தராகிய நான் தரிசனத்தில் என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி சொப்பனத்தில் அவனோடு பேசுவேன். என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவன். நான் அவனுடன் மறைப்பொருளாக அல்ல, முகமுகமாகவும் பிரத்யட்சமாகவும் பேசுகிறேன். அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறான். இப்படி இருக்க முகமுகமாய் பேசுகிற ஒரு பழக்கம். அப்போ தேவனுடைய பிள்ளைகள் திடீர்னெல்லாம் வராது. மோசே தேவனோடு கூட முகமுகமாய் பேசுகிற ஒரு பழக்கத்தை வைத்திருந்தார். அது மாத்திரமல்ல, அவர் தேவனின் சாயலை காண்கிறான். அடுத்தபடியாக தேவனோடு சமாதானமாய் இருக்க வேண்டும். அப்போஸ்தலர் பதிமூணு இருபத்தி ரெண்டை வாசிக்கும் போது, பின்பு அவர் அவனை தள்ளி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி ஈசாயின் குமாரன் தாவீதின் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகளெல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சி கொடுத்தார். கர்த்தரே மோசே குறித்து சாட்சி கொடுத்தார். ரெண்டாவது, கர்த்தரே தாவீதை குறித்து சாட்சி கொடுக்கிறார். அப்படி என்றால் தேவனோடு சமாதானமாக இருக்கும்போது எல்லா காரியத்தையும் கர்த்தர் நமக்கு கொடுத்து நடத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். தேவனுடைய வாயினின்று பிறந்த வேத பிரமாணத்தை கை கொள்ள வேண்டும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது ஐம்பத்தி ஐந்தை வாசிக்கும் போது, தாவே ராக்காலத்தில் உமது நாமத்தை நினைத்து உமது வேதத்தை கை கொள்ளுகிறேன். அந்த நாமத்தை நினைத்து உம்முடைய வேதத்தை கை கொள்ளுகிறேன். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது முப்பத்தி நாலு வாசிக்கும் போது, எனக்கு உணர்வை தாரும், அப்போது நான் உமது வேதத்தை பற்றி கொண்டு முழு இருதயத்தோடும் அதை கை கொள்ளுவேன். இப்போ தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில கை கொள்ளுகிற ஒரு அனுபவம் இருக்க வேண்டும். அடுத்தபடி நூற்றி பத்தொன்பது நூற்றி நாலை வாசிக்கும் போது, உமது கட்டளைகளால் உணர்வடைந்தேன், ஆதலால் ஆதலால் எல்லா பொய்வைகளும் வெறுக்கிறேன். எப்போ நீங்கள் இந்த கட்டளைகளை படிக்கிறீங்களோ தியானிக்கிறீங்களோ அப்போ பொய்யான வாழ்க்கை நமக்குள்ள இருக்காது, மாயான வாழ்க்கை இருக்கிறது, மாயான பாதைகள் நமக்குள்ள இருக்காது. அதெல்லாம் நம்ம வெறுத்து விடுவோம். அடுத்தபடியாக அதை இருதயத்தில் வைக்கணுமா? நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் பதினோராம் வசனத்தை வாசிக்கும் போது, நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாத படிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்து. எதுக்காக இருதயத்தை வைக்கணுமா? நம்ம ஆண்டவருக்கு விரோதமாக பாவம் செஞ்சிடக்கூடாது, பரலோக தேவனுக்கு முன்பாக பாவம் செஞ்சிடக்கூடாது. அந்த பாவம் செய்தால் அவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் நமக்கு வராது. ஆகவே எந்த காலவேளையிலே நீங்கள் மனம் திரும்பி மறுபடியும் இந்த வேதத்தை வாசித்து அந்த வேதத்தினுடைய வார்த்தைகளை உங்கள் இருதயத்தில் வைக்கும்போது அந்த வேதம் உங்களை தேவனுக்கு முன்பாக நிறுத்தும். அது பாவம் செய்ய விடாது, அது பரிசுத்தமாக இங்கே இருக்க வழிவகுக்கும். ஆகவே தான் இந்த வார்த்தைகளை இருதயத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். இன்னொரு வசனத்தை வாசித்திருக்கிறோம். நூற்றி பத்தொம்போது நூற்றி நாற்பத்தி எட்டை வாசிங்க. குறித்த ஜாமங்களுக்குள்ளே கண் விழித்து கொள்ளணும். வேதத்தை வாசிக்க எப்படி இருக்கணும்? நம்ம கண்ணு விழித்து கொள்ளணும். ஏன்? அதுதான் நம்ம வாழ்க்கைக்கு வெளிச்சமாக இருக்கும். இது காரியங்களெல்லாம் நாம் தியானிக்கும் போது ஆறு விதமான ஆலோசனை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த நாளிலே நாம் மறுபடியும் நம்முடைய வீடு கட்டப்பட வேண்டும் என்றால், நம்ம குடும்பம் கட்டப்பட வேண்டும் என்றால், நம்ம வாழ்க்கை மறுபடியும் பிரிந்து போன வாழ்க்கை கட்டப்பட வேண்டும் என்றால், நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை கட்டப்பட வேண்டும் என்றால், எதெல்லாம் நீங்கள் இழந்து போயிருக்கிறீங்களோ, எதெல்லாம் நீங்கள் சத்துரு விழுங்கி இருக்கிறனோ, மறுபடியும் அதையெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றால், நீங்கள் சர்வ வல்லவரிடத்தில் மனம் திரும்பும்போது மறுபடியும் கட்டப்படுவீர்கள். கர்த்தர் உங்கள் குடும்பத்தை கட்ட அவர் வல்லவராயிருக்கிறார். ஆகவே முதலாவது நாம் தேவனோடு பழகுறலாக இருக்க வேண்டும்.
ரெண்டாவது, தேவனோடு சமாதானமாக இருக்கிறா இருக்க வேண்டும். மூன்றாவது, தேவனுடைய வாயின்று பிறந்த வேத பிரமாணத்தை கை கொள்வர்களாய் இருக்க வேண்டும். நான்காவது, தேவனுடைய வார்த்தைகளை இருதயத்து வைத்துக் கொள்வர்களாய் இருக்க வேண்டும். ஐந்தாவது, சர்வ வளத்தில் திரும்ப வேண்டும். ஆறாவது, அக்கிரமத்தை நம்முடைய கூடாரத்தை விட்டு தூரமாக்க வேண்டும். ஆகவே இந்த காலவேளையிலே இப்படியெல்லாம் நம்ம செய்யும்போது கர்த்தர் நமக்காக மனதுருகுவார், நமக்காக இரக்கமுள்ளவராயிருப்பார். நமக்காக மறுபடியும் பாவங்களை மன்னித்து, அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து, மீறுதல்களை மன்னித்து, மறுபடியும் இழந்து போன நம்ம குடும்பத்தை, இழந்து போன நம்ம வாழ்க்கை, இழந்து போன நம்ம பிஸ்னஸை, இழந்து போன ஊழியத்தை திரும்பவும் அவர் கட்டுவார். திரும்பவும் உங்களை உயிர்ப்பிப்பார், திரும்பவும் எடுத்து நிறுத்துவார். சோர்ந்து போகாதீங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். இந்த மாதம் முழுவதும் உங்கள் கர்த்தர் உங்களை குடும்பத்தை கட்டுவார். எதெல்லாம் நீங்கள் இழந்து போயிருங்களோ மறுபடியும் அதெல்லாம் கட்ட அவர் வல்லவராக இருக்கிறார்.